சொம்புதூர் பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து இந்து முன்னணியர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்ப்பு கோவை மாநகர் மாவட்ட இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் மகேஸ்வரன் தலைமையில் சொக்கொதூர் மயானம் அருகில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மனு ஒன்று வழங்கப்பட்டது கோவை சொக்கம்புதூர் பகுதியில் இந்துக்களை புதைப்பதற்காகவும் எரிப்பதற்காகவும் நீண்ட வருட பயன்பாடாக மயானம் இருந்து வருவதாகவும் அதன் அருகில் சுற்றிலும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் இந்த இடத்தில் கோவை மாநகராட்சி அனுமதி பெற்று கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க மயானத்தின் மையப்பகுதியில் வேலை நடந்து வருவதாக தெரிவித்துள்ளனர் இதே பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கும் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வரும் நிலையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இங்கே ஏற்பட்டால் அங்கு வாழக்கூடிய மக்களுக்கும் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் பேராபத்தாக முடியும் எதிர்காலத்தில் இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு மையத்தினால் நோய்கள் பரவக்கூடிய வாய்ப்பு ஏற்படுவதோடு பெரிய அளவில் சுகாதார சீர்கேடு ஏற்பட வாய்ப்புள்ளது எனவே அப்பகுதியில் வாழும் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை மாற்று இடத்தில் அமைக்குமாறு கேட்டுக்கொள்வதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது மாவட்ட ஆட்சியரிடம் மனுவை வழங்கும் போது இந்து முன்னணி மாநில நிர்வாக குழு உறுப்பினர் சதீஷ் கோவை கோட்ட பொதுச் செயலாளர் கிருஷ்ணன் மாவட்ட செய்தி தொடர்பாளர் தனபால் கோட்ட தலைவர் தசரதன் மற்றும் மாவட்ட நகர பொறுப்பாளர்கள் உடன் இருந்தனர் அங்கே கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையமானது அந்த மயானத்துக்குள்ளேயே ஒரு பகுதியை வந்து ஆக்கிரமித்து அது வேலை நடந்துட்டுருக்குது முழுக்க முழு பக்கத்திலே ஒரு ஸ்கூலும் இருக்குது இந்த கழிவுநீர் தொட்டினால் நோய் தொற்று அபாயம் அந்த பகுதி மக்களுக்கும் இருக்குது அந்த ஸ்கூலுக்கு வரக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கும் இருக்குது அதனால் நம்ம திட்டமிட்டு ஏதோ தமிழ்நாடு முழுக்க இந்துக்களுடைய மயானங்களை சின்னது பண்ணிட்டு வந்துட்ருக்குறாங்க மாறா இடமாற்றம் பண்ணிகிட்ருக்கிறாங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய மயானம் அதிகரிச்சிட்ருக்குது